வணக்கம், இது manushi channel Parimala Selvi. Vinesh Phogat மிக சிறந்த மல்யுத்த வீராங்கனை. இப்போ பாரிஸ்ல நடந்துருக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டிகளில் மிக சிறப்பாக விளையாடி பெரும்பான்மையான மக்கள் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தவர். விளையாட்டு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாரும், யாருன்னு இல்லை, எல்லாராலையுமே வியந்து பார்க்கப்பட்ட ஒரு வீராங்கனை. மிக சிறப்பாக விளையாடி எப்படியும் தங்கம் வெல்வார், நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்ப்பார் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த நேரத்துல தான் அந்த செய்தி ஒரு பேரிடியாய் வந்து விழுந்தது. அதாவது இந்த vinesh phogat தகுதி நீக்கம் செய்யப்பட்டார், இனி விளையாட முடியாது அப்படிங்கக்கூடிய அந்த செய்தி. அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு உள்ளாடி அடுத்த செய்தி அது அதை விடவும் பேரிடியாய் வந்து விழுந்திருக்கு. அதாவது அது வினேஷ் போகத்தை அறிவிச்சிருக்காங்க, இனி மல்யுத்த போட்டிகள்ல நான் விளையாட மாட்டேன், அதிலிருந்து ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த செய்திகள், இந்த ரெண்டு செய்திகளுமே மிக பெரிய கவலையையும் ஆழ்ந்த வருத்தத்தையும் உண்டாக்கியிருக்குது. அது பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
vinesh phogat இந்த மல்யுத்த வீராங்கனையை தெரியாதவங்கன்னு யாருமே இருக்க முடியாது. அவ்வளவுக்கு மிக பெரிய அளவுல பிரபலமாயிட்டாங்க. எதன் மூலமா அப்படின்னு சொன்னா, இப்ப சென்ற ஆண்டு அவங்க தொடர் போராட்டம், மல்யுத்த வீராங்கனைகள் தொடர் போராட்டம் நடத்துனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது அவர்கள் பாலியல் ரீதியாக சுரண்டப்பட்டார்கள், பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டார்கள். அதுல அந்த மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவராக இருந்த பிரிஜ் பூஷன்கிறவரால் அவர்கள் மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார்கள் என்று அவர் மேல குற்றம் சுமத்தி அவர்கள் அதற்கான ஒரு நியாயத்தை கேட்டு, நீதியை கேட்டு போராடினாங்க. அவர்களுடைய எதிர்ப்பை அரசுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தோடு. ஆனா அவர்களுக்கு அந்த போராடுவதற்கான இடம் கொடுக்கப்படவில்லை, அனுமதி இல்லை. ரோட்ல இடந்து போராடினாங்க, வெயில்லையும் மழையிலையும் நனைஞ்சு போராடினாங்க. அப்புறம் அந்த காவலர்கள் எல்லாம் இவர்களை முடியெல்லாம் பிடிச்சு இழுத்து தர தரன்னு ரோட்ல இழுத்துட்டு போன விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். இவங்க எல்லாரும் அந்த வீராங்கனைகள் எல்லாருமே தாங்கள் பெற்ற அதுவரை பெற்றிருந்த பதக்கங்கள், விருதுகள் இது எல்லாத்தையும் கங்கையில் வீச போகிறோம்னு கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விவசாயிகள் அவர்களை ஆறுதல் படுத்தி, அவர்கள் இல்லை, நமக்கு உங்களுக்கு எப்படியாவது நீதி கிடைக்கிறதுக்கு நாங்களும் உங்க கூட நின்று உழைப்போம், ஆதரவு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அதை நடு ரோட்டில் வச்சுக்கிட்டு போன சம்பவம் உண்டு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, அந்த உச்ச நீதிமன்றம் அதனுடைய தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் வந்து தானாவே முன் வந்து இந்த மனுஷன் மேல என்ன ஏன் இப்படி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு கேட்டு அந்த வழக்கு நீதிமன்ற விசாரணையில போனது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த மல்யுத்த வீராங்கனைகள் நடத்திய அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய முக்கிய நபர்களில் இந்த வினேஷ் போகத்தும் ஒருவர். அதாவது இந்த ஆளுங்கட்சியை சார்ந்த நபர்களுடைய இந்த தில்லுமுள்ளு வேலைகளை எல்லாம் அல்லது இந்த அருவருப்பான செயல்பாடுகளை எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர், பகிரங்கப்படுத்தியவர். அதனாலவே ரொம்ப பிரசித்தி பெற்றவராக ஆயிட்டார். இயல்பிலேயே இந்த vinesh phogat வந்து அதிகமான மன வலிமை உடையவர் அப்படின்னு சொல்றாங்க. சும்மா லேசான மன வலிமையெல்லாம் இருந்தா இப்படிப்பட்ட போராட்டங்கள்லாம் போராட முடியாது ஆளுங்கட்சியை எதிர்த்து. ஆனா இவர்கள் அசாதாரணமான அல்லது அசாத்தியமான துணிச்சல் உடையவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வீராங்கனை வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, இந்த ஒலிம்பிக் போட்டிகள்ல என்னை விளையாட விடாமல் ஆக்குவதற்கான சதிகள் நடப்பது போல எனக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லி. அப்போ 53 கிலோ எடை பிரிவுல தான் இவங்க விளையாடிட்டு இருந்தது, பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தது. அதுல இன்னொரு நபரை கொண்டு வந்து சேர்த்துட்டு இவங்களை வந்து அதுல இருந்து 50 கிலோ எடை பிரிவுக்கு மாற்றிட்டாங்களாம். அப்போ அது அவங்க வெயிட் ஆவரேஜா அவங்களுக்கு 53 கிலோ தான் இருக்கும். அதை வந்து கட்டாயம் அந்த ஃபோர்ஸ் பண்ணி இவங்க 50 கிலோவுக்கு கொண்டு வர வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகுறாங்க. அப்போ இப்போ அவங்க பங்கேற்றது வந்து 50 கிலோ எடை பிரிவில் தான் பங்கேற்றாங்க. அதில் இந்த ஒலிம்பிக் போட்டியில் ஃபர்ஸ்ட் டே 3 உலகத்திலேயே மிக சிறந்த 3 வீராங்கனைகளை வீழ்த்தி அவங்க வெற்றி வாகை சூடினாங்க. அப்போ அவர்கள் விளையாடிய விதம் எல்லாருமே அப்படி ஒரு உற்சாகமாக உத்வேகத்துடன் பார்க்கக்கூடிய அளவில் இருந்தது. அப்போ இரண்டாவது நாள் வந்து அவங்க இறுதி சுற்றுக்கு உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி வெயிட் பார்க்கப்பட்ட போது தான், அவர்களுடைய எடை பரிசோதிக்கப்பட்ட போது தான் 50 கிலோ தான் இருக்கணும், அது கூட 100 கிராம் இருந்திருக்குது, அதிகமாக எடை இருக்கிறது, 100 கிராம் அதிகமான எடை அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அந்த விளையாட்டுல இருந்து தகுதி நீக்கம் செய்திருக்காங்க. அவங்க விளையாடினதை பார்த்து நம்ம எல்லாருமே அந்த இதை கொண்டாடிட்டு இருந்தோம். அந்த முதல் நாள் அவங்க பெற்ற வெற்றி, அது வரை உள்ளதுக்கு வந்து வெள்ளி பதக்கம் கிடைக்கும், அதெல்லாம் நம்ம பார்த்து கொண்டாடிட்டு இருந்தோம். அடுத்த நாள் அவங்க கட்டாயமா தங்க பதக்கத்தோட தான் வருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்த வினேஷ் போகத்தால அந்த சந்தோஷத்தெல்லாம் அனுபவிக்க முடியல. அந்த அரை இறுதியில அவங்க வெற்றி பெற்ற உடனே அவங்களுக்கு வந்து எடை பரிசோதிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு 2.7 kg கூடுதலா இருந்துதான் வெயிட். 50 கிலோ இருக்க வேண்டியது வந்து 52.7.
அப்போ அதை வந்து அவங்க 50 கிலோவுக்கு கொண்டு வரணும். அதனால கடுமையான பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க. தொடர்ந்து 12 மணி நேரம் ஓய்வே இல்லாமல் ஸ்கிப்பிங் பண்றது, சயின்டிஃபிக் எக்ஸசைசஸ் அத்தனை அவங்க பண்ணியிருக்காங்க. எடை குறைப்பதற்கான பயிற்சிகள், ஜாகிங் பண்றது, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கலையாம், எந்த விதமான உணவும் சாப்பிடல, இரவு முழுவதும் தூங்கவே இல்லையாம். ஒரு கட்டத்துல அவங்க கதறி அழுதார்களாம். ஏன்னா அப்போ வெயிட் பார்க்கும்போது 50.1 இருந்திருக்குது. அந்த வெயிட் அவங்களால குறைக்கவே முடியல அப்படிங்கும்போது அவங்க வந்து மனம் உடைந்து அழுதுருக்காங்க. அப்போ அவங்க இறுதி சுற்றுக்கு போறதுக்கு முன்னாடியும் மீண்டும் பரிசோதிக்கப்பட்டிருக்குது, எடை 50.1, தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் என்று அறிவிக்கப்பட்டாச்சு. அது மட்டும் இல்லை, அதுல ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, அதுவரை அவங்க வெற்றி பெற்றதற்கான பதக்கங்களும் கிடையாது, வெள்ளி பதக்கம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இப்போ அந்த தர வரிசையில கடைசி இடத்துக்கு போயிருக்காங்க. அது அவர்களுக்கு மிகுந்த வேதனையை உண்டாக்கி இருக்குது. நிச்சயமா அந்த வேதனையை தான் கொடுக்கும் இல்லையா? ஏன்னா அவங்க இந்த ஒலிம்பிக்ல விளையாட போறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு வந்திருக்காங்க போனாங்க அப்படின்னு சொன்னா, நான் தங்க பதக்கத்தை வென்றே திரும்புவேன், அந்த பதக்கத்தோடு வந்து அதன் பிறகு நான் பேசுவேன். இந்த பெண் குழந்தைகள் அல்லது பெண்கள் இந்த மல்யுத்த போட்டிகள் இல்ல பங்கேற்கக்கூடிய அந்த பெண் வீராங்கனைகள் அவர்கள் பயிற்சி பெறக்கூடிய இடங்கள்ல வந்து பாதுகாப்பாக பயிற்சி பெறுவதற்கான அந்த ஒரு ஸ்பேஸ் உருவாக்குவதற்காக நான் குரல் கொடுப்பேன், என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. அது ஒரு உறுதிமொழி போல, ஒரு சபதம் போல எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ இந்த நம்பிக்கையோடு அவங்க சொல்லிட்டு போனது கடுமையான முயற்சி, உயிரை கொடுத்து விளையாடி இருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கு கடைசியில முடியை கட் பண்ணியிருக்காங்க. அவங்க பிளட்டு, அவங்க உடம்புல இருந்து பிளட்டை கூட எடுத்து அந்த கொஞ்சம் எடுத்துறாங்களாம். அந்த விளையாட்டுக்கு போட்டது அந்த ட்ரெஸ்ஸு அதுல கொஞ்சம் கட் பண்ணியிருக்காங்க. இப்படி என்னென்னவெல்லாமோ முயற்சி செய்திருக்காங்க. அப்ப எவ்வளவு ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு இருந்திருக்கிறோம். நான் கொடுத்துட்டு வந்த வாக்குறுதி என்ன ஆச்சு, நான் நம்பிக்கையோட சொல்லிட்டு வந்தேனே, இனி வரக்கூடிய இளம் வீராங்கனைகளுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதத்துல நான் செயல்படுவேன்னு சொல்லிட்டு வந்தேனே, அது என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கலக்கம் அவர்களுக்கு உண்டாகி அந்த நம்பிக்கை தகர்ந்து போனது. அது கொடுத்த அந்த வலி, அதனுடைய உச்சம், அதன் வெளிப்பாடு தான் அவங்க அந்த போட்டிகளிலிருந்து நான் மல்யுத்த போட்டிகளில் விளையாடுவதிலிருந்து நான் ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இனி என்னிடம் போராடுவதற்கு சக்தி இல்லை, அதற்கான மன வலிமை என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி வலி இல்லாம இருக்கும்? ஒருத்தங்க எத்தனை அடிதான் வாங்க முடியும்? திரும்ப திரும்ப அடிக்கு மேல் அடி படும்போது கட்டாயமா மன வலிமை குன்றி போவது இயல்பு தான் இல்லையா?
ஏன்னா அவங்க இந்த போராட்டம் போராடும் போது அதை அவர்களை யாருமே கண்டுக்கிடவே இல்லை. அரசு இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்துக்கணும். ஆனா நடவடிக்கை எடுக்கல. குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் எல்லாருமே நல்லா ஃப்ரீயா இவங்க கண்ணு முன்னாடியே ரொம்ப கெத்தா கம்பீரமா நடமாடிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க கூனி குறுக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட்டார், இந்த வெள்ளி பதக்கங்களும் எதுவுமே எந்த பதக்கமும் கிடையாதுன்னு அறிவிச்ச உடனேயே நம்முடைய பிரதமர் மோடி பெருசா ட்வீட் போடுறாங்க. என்ன அப்படின்னா, vinesh phogat நீங்க தான் சாம்பியன்களுக்கெல்லாம் சாம்பியன், அதாவது இந்தியா உங்களை நினைத்து பெருமை அடைகிறது, நீங்கள் பல இந்தியர்களுக்கும் உந்து சக்தியாக இருக்கிறீர்கள், நீங்க இதுல ஒரு பின்னடைவை சந்தித்திருப்பது வருத்தம் அளிக்கிறது, ஆனாலும் இந்த இது போன்ற சவால்களை எல்லாம் நீ எதிர்கொண்டு வருவது உங்களுக்கு வழக்கம், அதனால இதிலிருந்தும் நீங்கள் மீண்டு திரும்பி வருவீர்கள் அப்படின்னு சொல்லி உடனே ட்வீட் போட்டாச்சு. அப்ப இதுலதான் பலருக்கும் என்ன சந்தேகம் வருது அப்படின்னு சொன்னா, இதற்கு நீதி கேட்டு இதை வந்து இவர்களுக்கு வினேஷ் போகத்துக்கு வந்து ஒரு நீதி கேட்டு இந்த பதக்கங்களாவது கிடைக்கிறதுக்கு, அதுவரை அவங்க விளையாடினதுக்குள்ள பதக்கங்களாவது கிடைக்கிறதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்காம உடனே தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை அக்செப்ட் பண்ணது எதுக்கு? ஏன் அதை அக்செப்ட் பண்ணணும்? அது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்ன, இன்னொரு சந்தேகம் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்கா வலுவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்களுக்கு எல்லா கூடயுமே அந்த பயிற்சி குழு இருக்கும், ஊட்டச்சத்து நிபுணர் குழு இருக்கும். அப்ப இவங்களுக்கும் அப்படியெல்லாம் உண்டு. அப்ப கட்டாயமா அந்த விளையாடி முடிச்ச பிறகு எடை கூடுமா எல்லாருக்கும்? அப்ப அதை கட்டுக்குள்ள வைத்திருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு அந்த குழுக்கு தெரியாதா? அவர்கள் சரியாக வழிகாட்டவில்லையா? அப்ப யாருடைய தவறு, எதனால் இது நடந்தது என்பதை முழு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பல மட்டங்கள்ல இருந்தும் இதுக்கு குரல் வந்துட்டு இருக்கு. சர்வதேச அளவுல இந்த விளையாட்டு ஒலிம்பிக் விளையாட்டுகள்ல கடைபிடிக்கக்கூடிய ரூல்ஸை கட்டாயமா சில ரூல்ஸ் திருத்தணும் அப்படின்னு சொல்லி விளையாட்டு வீரர்கள் சைட்ல இருந்து வந்துட்டு இருக்குது. ஹரியானா அரசு என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து ஹரியானா மாநிலத்தை சார்ந்தவங்க, அதனால vinesh phogat வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பதக்கம் வென்றவர் தான். வெள்ளி பதக்கம் பெற்றவர்களை நாங்கள் எப்படி வரவேற்போமோ, அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுப்போமோ, அவர்களுக்கு எவ்வளவு பரிசு தொகை கொடுப்போமோ அதெல்லாம் நாங்க இவங்களுக்கும் கொடுப்போம், வினேஷ் போகத்துக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்முடைய மத்திய அரசு அப்படி எதுவுமே சொல்லலை. இவர் தங்கம் இந்த பதக்கம் வென்றவராக நாங்கள் கருதுவோம் அப்படிலாம் சொல்லலை. ஆனா இவர் சாம்பியன் தான், நாங்க அதை ஒத்துக்கிடுறோம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த நேரத்துல வந்து நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, இந்த வினேஷ் போகத்தினுடைய ஒற்றை நோக்கமும் ஏக்கமும் எதுவாக இருந்தது அப்படின்னு சொன்னா, பெண்கள் பாதுகாப்பாக விளையாடுவதற்கான ஒரு இடத்தை, ஸ்பேஸை உருவாக்குவேன் அப்படின்னு சொன்னதுதான். சரி, இப்ப அவர் தங்க பதக்கம் வென்றாரோ வெல்லவில்லையோ அதில்ல மேட்டர். ஒருவேளை தங்க பதக்கம் வென்றிருந்தால் இவ்வளவு பேசப்பட்டிருப்பாரான்னு கூட தெரியல. இன்று எல்லாருடைய இதயத்திலும் வந்து அப்படியே உட்கார்ந்து சிம்மாசனம் அமைத்து உட்கார்ந்து இருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு நீங்காத இடத்தை பெற்றிருக்கிறார் vinesh phogat. ஏன்னா அவர் வந்து ஒரு நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக அவர் கொடுத்தவை நிறைய. எனவே அவருடைய அந்த நோக்கம் அல்லது அவர் சொல்லிட்டு போன அந்த சபதம் நிறைவேறணும். பெண் அந்த விளையாட்டுல ஈடுபடக்கூடிய பெண்கள் மட்டும் இல்லை, எல்லா பெண்களுமே அவர்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள் அல்லது அவர்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, அவர்கள் பாதுகாப்பாக இருப்பதாக உணரவில்லை, ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்குது அப்படிலாம் அவங்க ஃபீல் பண்றாங்க, அதை முறையிடுறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து சீரியஸ் மேட்டரா எடுக்கணும். என்னதோ சும்மா சொல்லலாம் அப்படின்னு அதை வந்து கண்டுகொள்ளாமல் இருக்கவே கூடாது. அதை நல்லா உற்று கவனித்து அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு தீர்வு காண இந்த அரசும் சரி பெரியவர்களும் சரி யாருனாலும் அதில் பொறுப்பில் இருப்பவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்பதான் அந்த குற்றவாளிகள் திரும்ப திரும்ப வந்து அந்த தவறுகள் செய்யாமல் இருக்க முடியும், தவறுகள் செய்வதை தடுக்க முடியும். அப்படி பண்ணும்போது நிச்சயமாக பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்போது நிச்சயமாக நம்முடைய நாடு பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாடாக மாறுங்கிறதுல வந்து எந்த விதமான ஐயமும் இல்லை. அதற்காக நம்ம எல்லாருமே விடாமல் முயற்சி செய்ய வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும். அப்போது நிச்சயமாக மாற்றம் வரும். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய மனுஷ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.